ஆனா வடலூர்ல என்ன பண்ணாங்க? கடவுளுக்கு திரை போட்டு வச்சிருக்காங்க. வள்ளலார் திரை போட்டு சொன்னாரா? இதெல்லாம் ஈரோடு கதிர்வேல் கேட்டா பிரச்சனை சார். வடலூர்ல எப்படி திரை போட்டிருக்காங்க? ஸ்கிரீன் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, இப்படி இழுப்பாங்க, பாக்குறீங்களா? அப்படியே ஆண்டவருக்கு திரை போடலாமா? முதல்ல பேர் ஒளி என்பது வேறு. இவர் உடம்புற ஒளி உடம்பா மாறிடுச்சு. அவ கடைசியில என்ன சொல்றாரு சித்துவளாக திருமாளிகையில? நீங்க படிச்சுட்டு தானே சார் இருக்கிறீங்க. இப்பொழுது இந்த உடம்பில் இருக்கிறேன், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வேன். அடுத்தது, இதுவரையில் நான் சொல்லியதை நீங்கள் யாரும் செவி சாய்க்கவில்லை எழுதுறார். வேலாயுத முதலியாரும் கைவிட்டு விட்டார்னு எழுதுறார் சார். வேலாயுத முதலியார் யாரு? வள்ளலார் கூட இருந்தவர் தெரியுமா உங்களுக்கு? உபய கலாநிதி பெரும்புலவர் என்று வள்ளலாரால் பட்டம் சூட்டப்பட்டவர். வள்ளலார் அவருக்கு பட்டம் கொடுக்கிறார், பட்ட பெயர். அவருக்கு என்ன பேரு? உபய கலாநிதி பெரும்புலவர். எல்லா மொழியும் ஒரு 10 மொழியும் அவருக்கு தெரியும். அவர் வேலாயுத முதலியார். அப்படிப்பட்டவரே சுத்த சன்மார்க்கம் என்னவென்று இவரால் புரிந்து கொள்ள முடியும்னு எழுதுறார் அவர் வள்ளலார். அவர் கூட இருந்த சீடர்கள்லாம் சாதாரணமானவர்கள் அல்ல, ஆன்மீகத்தை கரைச்சு குடிச்சவங்க. ஆனால் வள்ளலார் சொன்ன ஆன்மீகம் அவர்களுக்கு புரியல. அவர் உத்ராட்சி கொட்டை போட்டுட்டு பட்டை அடிச்சுட்டு தான் இருந்தார். யாரு? வேலாயுத முதலியார். ஆனா வள்ளலார் யாரும் திட்ட மாட்டார் நம்மள மாதிரி. அவங்களுக்கு அறிவு விளங்கும் காலத்தில் தெரிந்து கொள்வார்னு சொல்லிட்டு கடைசியில் எழுதுறாரு, உள்ளே இருக்கக்கூடிய தீபத்தை வெளிப்புறத்தில் வைத்து ஆண்டவர் தீபம் முன்னேறி விளந்ததாக பாவனை செய்து ஞான சரிகளுடைய 28 பாடல்களை கண்டபடி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும்னு எழுதுறாரு. யார் படிக்கிறீங்க, யார் செய்யறீங்க? இறுதியில லாஸ்ட் ஸ்பீச். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உள்ள போக போறேன். ஆண்டவருக்கு வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காரு வள்ளலாருக்காக. எந்த உலகத்துல எந்த ஞானியுமே இறைவன் வந்து வெயிட் பண்ணதே கிடையாது. ஆனா நியாயப்பிரகாரம் சத்திய ஞான சபைக்கு போக வேண்டிய ஆண்டவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எங்க வராரு? சித்தி வளாக திருமாலைக்கு வராரு. அப்ப சத்திய ஞான சபைக்கு ஏன் போகல? சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை யான் பெற்றுக் கொண்டனன் எழுதுறாரா? சபை எனது உலகெனத்தான் அமர்ந்து எனக்கு அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. அகத்தில் கண்ட இறைவனை புறத்தில் சபையா கட்டுறார். சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன்னாரு. உள்ள பாக்குறாரு. சத்திய ஞான சபைனா என்ன? கட்டடம் அல்ல அது. புறத்தோற்றத்திற்காக நம்ம கட்டடமா கட்டி வச்சிருக்கோம். அது பிரகாசன்றாரு.
ஒரு ஒளியினுடைய பிரகாசம்னா என்ன? இந்த ஒளி இருக்கு, பிரகாசம் கிடைக்குதா? சூரியன் இருக்கு, சூரியனுடைய பிரகாசம் எல்லா இடத்துக்கும் போதா? சந்திரனுடைய பிரகாசம் எல்லாத்துக்கும் போதா? அப்ப பிரகாசம் என்பது அதனுடைய வெளிச்சம். அதே மாதிரி ஆன்மாவில் இருக்கக்கூடிய அந்த ஒளி கதிர் தான் இந்த உடம்பை இயக்குது. ஒரு ஆன்மாவுடைய தன்மை எவ்வளவு பிரகாசம் உடையதுன்னு வள்ளலார் எழுதியிருக்கார், படிச்சிருக்கீங்களா?
1000 கோடி பிரகாசம், 1000 கோடி பிரகாசம்.
1000 கோடி சூரிய பிரகாசம் உடையது ஒரு ஆன்மாவினுடைய தன்மை. அப்ப அந்த 1000 கோடி சூரிய பிரகாசம் உள்ளத ஓப்பன் ஆயிருந்தா அந்த உடம்பு இருக்குமா? ஒரு இன்னைக்கு செய்ய வெயில்ல போனதுக்கே வெயில் அப்படியே ஒட்டினா இன்னைக்கு. அப்ப அந்த ஆன்மா இந்த உடம்புக்குள்ள இருக்கு. அதனுடைய பவர் என்ன? கோடி சூரிய பிரகாசம். கோடி சூரிய பிரகாசத்தினுடைய பவர் திரைகளால் மறைக்கப்பட்டிருக்குதுன்றார். திரைகளால் மறைக்கப்பட்டிருக்குது.
மறைக்கப்பட்டது.
அதனுடைய ஷேடா தான் உடம்பு இயங்குது. டைரக்ட் ஒளி வந்துச்சுன்னா உடம்பு பஸ்மம் ஆயிடும். அதுக்குதான் திரை. திரை போட்டிருக்காங்களே, காட்டாங்கல்ல சார். வடலூர்ல எப்படி திரை போட்டிருக்காங்க? ஸ்கிரீன் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, இப்படி இழுப்பாங்க, பாக்குறீங்களே? அப்படியே ஆண்டவருக்கு திரை போடலாமா? முதல்ல நம்மளுக்கு தான் சார் திரை. ஆன்மாவை மறைத்துக் கொண்டிருப்பது அசுத்த மாயா காரிய திரைகள் எழுதுறாரு. அசுத்த பூதகாரிய மாயா திரைகள் அதுக்கு பேரு. அது 7 விதமான திரைகளாலும் மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அது எவ்வளவு பெரிய டார்க்கா இருந்திருக்கும், அந்த திரைகள் எவ்வளவு பெரிய டார்க்கா இருக்கும் அந்த பிரகாசத்தை மறைக்கணும்னா. புரியுதா உங்களுக்கு? ஆனா வடலூர்ல என்ன பண்ணாங்க? கடவுளுக்கு திரை போட்டு வச்சிருக்காங்க. வள்ளலார் திரை போட்டு சொன்னாரா? இதெல்லாம் ஈரோடு கதிர்வேல் கேட்டா பிரச்சனை. உன்னுடைய ஆன்மா திரைகளால் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நீ சத்தியஞான சபையில திரை போட்டு ஜோதி தரிசனம் காட்டிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஆண்டவருக்கு எதுக்கு திரை? நமக்கு தான் திரை. ஆண்டவரை பார்க்க முடியாத பார்க்கக்கூடிய அகக்கண்கள் மழுங்கி கிடக்கிறது. புறக்கண்கள் மெட்டீரியலை பார்க்கும். மற்றெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம கண்ணனுடைய டிஸ்டன்ஸோ அதனுடைய பவரோ கிடையாது. உருவங்களை பார்க்கக்கூடிய கண் தான் நமக்கு இருக்கு.